எந்த ஒரு ஜாதகருக்கும் லக்னாதிபதி என்று அழைக்கப்படும் புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும் ஒரு உலகத்தில் இன்ஜின் பாகம் போல் செயல்படும் லக்னாதிபதி என்ற உயிர் ஸ்தானாதிபதி ஒரு மனிதனை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லிவிடுவார். அவர் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்தில் மறையாமல் இருப்பது சிறப்பு. அவர் மேலும் அவர் இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சி உச்சமாக இருந்தால் அவர் புகழின் உச்சிக்கு சென்று விடுவார். அதுவும் ரிஷபலக்கணம், சிம்மலக்கணம், விருச்சிக லக்கணம், கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது ஸ்திரராசி ஸ்திரலக்கணம் என்று அழைக்கப்படும் ரிஷபலக்கணம், சிம்மலக்கணம், விருச்சிக லக்கணம், கும்பலத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி அந்த ஸ்திரராசிலேயே உட்கார்ந்துருது. அந்த ஸ்திரராசியின் அதிபதியும் ஆட்சி உச்சமாக இருந்து அவற்றை பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியான குரு பகவான் பார்க்கும் அமைப்பு நிதர்சனமாக ஒரு ஜாதகருக்கு இயற்கையிலே அமைந்து விட்டால் இந்த ஜாதக வாழ்வின் அதி உச்சத்துக்கு தன்னுடைய சீரிய முயற்சியால் சென்று விடுவார். இவரை இவர் வாழ்க்கையில் தோல்விகளை பல கடந்தாலும் தடைகளை பல இருந்தாலும் அந்த லக்னாதிபதி என்று சொல்ல உயிர் இவரை உலகின் உச்சத்திற்கு கொண்டு செல்வார். இதற்கு இவருக்கு காரணகர்த்தவாசியுடைய நல்ல யோகாதிபதி கிரகங்கள் நடக்க வேண்டும். இப்படிப்பட்டவருக்கு இவர் அமாவாசை யோகத்தில் பிறந்திருந்தால் இவரின் புகழை உச்சிக்கு செல்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த அமாவாசை இருப்பவரை குரு பகவானும் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த புகழை உச்சிக்கு செல்வார். இந்த அமாவாசையை பிறந்தவர் அவர் கேந்திரமாகவோ கோணமாக ரெண்டு பதினொன்னில் இருந்து குரு பகவான் பார்த்து நிதர்சனமான புகழை உச்சிக்கு செல்லும் ராஜயோகத்தை இந்த லக்னாதிபதி ஒரு மனிதருக்கு கொடுத்து விடுவார். அதனால்தான் லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகர் மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியதாக பெரும் தனம் திரட்டக்கூடியவராய் இருப்பார் என்று நிதர்சனமாக உண்மை. இப்படி லக்னாதிபதி புகழி உச்சிக்கு செல்வதற்கு பவராக வலிமையாய் இருந்தாலும் அதை இயக்கக்கூடிய யோகஸ்தானம் என்று அழைக்கப்படும் பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அந்த பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அந்த லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அல்லது லக்கணத்துக்கு தன வீட்டில் அல்லது லக்கணத்துக்கு பதினொன்னில் அல்லது லக்கணத்துக்கு பனிரெண்டில் அமையும் போது அந்த லக்கணம் மிகவும் பவர்ஃபுல் பப்ளிக்கு செல்வாக்கி கூடிய உருவாக்கக்கூடிய மிக பெரும் தனயோகத்தை கொடுக்கும். இந்த கலியுகத்தில் இவர் மேலும் திரளான சொத்துக்கு அதிபதியாக பணத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி பணத்தை கொடுக்கக்கூடிய கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய நிதர்சனமா ராகு பகவான். இந்த ராகு பகவான் அந்த லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கும் வீட்டிற்கு கோணமாகவோ கேந்திரமாக உட்கார்ந்து அது ஆட்சி உச்சம் பெற்று அவரும் துஷ்கரசாரம் பெற்று அந்த ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசை இந்த ஜாதக எதிர்பார்க்காத திரளான சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடியவராகவும் சாதாரண குடிசையில் இருந்தவர் மிகப்பெரிய அடுக்குமாடிக்கு சொந்தக்காரராக வாழும் அபரிவிதமான ராஜயோகம் பெற்றவராக இந்த ராகு பகவான் இவர்களை ஆக்கி விடுவார். இவருக்கே இந்த ராகுவுக்கு கேந்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும், ராகுவை குரு பகவான் பார்க்க வேண்டும், ராகு இருக்கும் பெற்றது ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது ராகுவுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான், காலபுருஷனுக்கு கர்மாதிபதி என்று சொல்ற கர்மாதிபதி என்று சனீஸ்வர பகவான் ராகுவுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்க வேண்டும், அல்லது சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருக்க வேண்டும். இப்படி ஒரு நிதர்சனமான அமைப்பு அமைந்து விட்டால் அந்த சனீஸ்வர பகவானுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்க வேண்டும். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பத்து கூடிய குரு பகவானும் சனி தசம கேந்திரத்தை இவர் நாடாளும் மன்னவராக மத்திய வயதுக்கு மேல் வந்துடுவார். இந்த ஜாதகருக்கு மத்திய வயதுக்கு மேல் ராகு திசை வரும். இந்த ராகு திசை இவர் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய புகழி உச்சிக்கு இந்த கரும்பாம்பி என்ற சொல்வார் ராகு இவர்களை நிதர்சனமாய் மிகப்பெரிய பதவி யோகத்தை கொடுத்துவிடும். இதற்கான இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு பகவானை இவ்வாறாக புலிப்பாணி சொல்கிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து ஈமானாகி இதரனையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பார் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பரும் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இந்த ஜாதகரை இந்த காலகட்டத்துக்கு மிகப்பெரிய நிதர்சனமான பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியை ஆக்கி விடுவார். அதுவும் குரு பகவானுடைய சார வாங்கும் பொழுது பொன்னாபரண யோகங்களையும் மண்ணாபரண யோகங்களையும் அடுக்குமாடி சிறச்சத்து யோகத்தையும் கொடுத்து விடுவார். அதனாலதான் லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் உச்சமா ஆட்சியார்ந்து அமாவாசை யோகத்தில் பிறந்திருந்தார் இந்த ஜாதகர் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமான நிதர்சனமான பெரும் புகழ் படைத்தவராய் பெரும் பணப்படைத்தவராய் இருப்பார் என்பது நிதர்சனமாக உண்மை. இது இவர்கள் கலியுகத்தில் இவர் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். இதற்கிடையில் இவருடைய வாழ்க்கையில் சின்ன புண்ணமாக இப்படிப்பட்டவருக்கு கால சர்ப்பதோஷமாக நிதர்சனமாக அமைந்துவிடும். ஏனெனில் இவர் வாழ்க்கையில் பாதி வயதுக்கு மேல், இவருடைய நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு மேல் வாழ்க்கையில் கேவலமும் அவமானமும் நிந்தையும் வெக்கமும் கேலி கூத்தும் ஆக்கப்பட்டு மத்திய வயதுக்கு பின் தான் இவர் ராஜாங்க வாழ்க்கை கிடைக்கும். அது இவர்கள் வாங்கி வந்த வரம். அந்த வகையில் இந்த கரும்பாம்பி என்று சொல் ராகுவுக்கு இவர்கள் மிகவும் சூட்சும யோகம் பெற்றவர்கள். முப்பிறவியில் செய்த அபிலாசையின் பயனாக இப்பிறவியுடைய எண்ணங்களை ஆசைகளையும் அபிலாசையும் தீர்த்து வைப்பவர் இந்த கலியுகத்தில் ஆட்டி படைக்கும் ராகு பகவான்.
திரைத்துறைக்கு சொந்தமாக இருக்கின்றார். மிகப்பெரிய எலக்ட்ரானிக் துறை, மிகப்பெரிய கம்ப்யூட்டர் துறை, மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி பங்கு வர்த்தக துறைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆளுயர மாலையை தருபவர் இந்த ராகு பகவான். இப்படிப்பட்ட ராகு பகவான் நல்ல இடத்தில் அமைந்து விட்டு இந்த லக்னாதிபதியும் பவர்ஃபுல்லாக இருந்து விட்டார். இந்த ஜாதகர் மிகப்பெரிய நுண்ணிய யோகம் படுத்தி மிகப்பெரிய திரளான சொத்து பதியாக இருக்கும், பலரும் போற்றக்கூடிய மாபெரும் மன்னராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.